இந்த மாதிரி கத்துக்குட்டி அரசியலெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க பத்து ஓட்டு கூட வாங்க முடியாது அப்படின்னு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலைய நடிகர் sv sekar விமர்சனம் பண்ணியிருக்காரு. sv sekar அவருடைய ட்விட்டர்ல ஒரு பதிவு போட்டிருக்காரு. அந்த பதிவுல பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கொடுத்த ஒரு பேட்டியினுடைய நியூஸ் பேப்பர் கட்டை ஷேர் பண்ணியிருக்காரு. அதுல மத்திய அரசு மீது குற்றம் சுமத்துவதிலேயே குறியாக இருக்கிறார்கள்னு வெள்ள நிவாரண பணிகள் குறித்து பாஜக மாநில தலைவர் தமிழக அரசுக்கு கண்டனம் தெரிவிச்சு கொடுத்திருந்த பேட்டியினுடைய நியூஸ் பேப்பர் கட்டு தான் அது. அந்த பேப்பர் கட்டுக்கு மேல sv sekar ஒரு கருத்தை பதிவிட்டிருக்காரு. அதுல இதே அரசியலை தான் இந்த அசட்டு எக்ஸ் ஐபிஎஸும் பண்றீங்க, தினசரி மாநில அரசை குறை சொல்றீங்களே தவிர மக்கள் நலனுக்காக சொந்த காசு ஒரு பத்து பைசா செலவு பண்ணியிருக்கீங்களா? இந்த கத்துக்குட்டி அரசியல்லாம் பத்து ஓட்டு கூட வாங்க முடியாது. வெயிட்டில் மே மே மேனு கதறினாலும் ஒரு பிரயோஜனமும் இருக்காது அப்படின்னு காட்டமான ஒரு பதிவை sv sekar தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல போட்டிருக்காரு. பாஜகவின் உறுப்பினரான sv sekar அண்மை காலமாகவே மாநில தலைவர் அண்ணாமலையை கடுமையா விமர்சிச்சுக்கிட்டு இருக்காரு. அவருடைய செயல்பாடுகள் குறித்தும் அவருடைய தலைமை பண்பு குறித்தும் அதிகமா அவர் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல கருத்துக்களை பதிவிடுறது பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம ஒரு சில இன்டர்வியூஸ்லையும் அண்ணாமலை குறித்து அவர் விமர்சனம் பண்ணியிருந்தாரு. இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மீண்டும் மத்தியில பாஜக தான் ஆட்சிக்கு வரும், பிரதமர் modi தான் மறுபடியும் பிரதமர் ஆவாரு அப்படிங்கிற கருத்தையும் அவர் சொல்லிட்டு இருக்காரு. தமிழ்நாடு பாஜக தலைமை குறித்து தான் நான் விமர்சிக்கிறேனே தவிர என்னை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் சென்ட்ரல்ல bjp தான் ஆட்சிக்கு வரும்ன்றதுதான் என்னுடைய கருத்து அப்படிங்கிறதையும் பொதுத்தளங்கள்ல அவர் பதிவு பண்ணிக்கிட்டே தான் இருக்காரு. இவருடைய இந்த ட்விட்டர் பதிவுக்கு பாஜகவை சேர்ந்த பலரும் எதிர்வினை ஆற்றிட்டு இருக்காங்க. அவருக்கு ஆதரவாகவும் ஒரு சிலர் கருத்துக்களை பகிர்ந்துகிட்டு இருக்காங்க.